கடந்த பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் அந்த பகுதிகள் கடுமையாக பாதிப்பு அடைந்தன. இதனையடுத்து தீயணைப்புத்துறை, பேரிடர் மீட்பு குழு, காவல்துறையினர் ஆகியோர் தீவிரமான மீட்பு பணிகளில் இறங்கினார். வெள்ளம் பாதித்த குடியிருப்பு பகுதிகளில் இருந்த மக்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டனர். இதனிடையில் இயக்குநர் மாரி செல்வராஜ் தனது சொந்த ஊரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தனது சமூக வலைதளத்தில் உதவி கேட்டும் பதிவிட்டு வந்தார். இந்நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அரசு அதிகாரிகளுடன் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட்டார். இது தொடர்பான புகைப்படங்கள் சோசியல் மீடியாக்களில் தீயாய் பரவின. இதனையடுத்து சிலர் இயக்குநருடன் அமைச்சருக்கு என்ன வேலை என விமர்சனம் செய்தனர். இதற்கு பலர் சில பதிலடியும் கொடுத்து வந்தனர். இந்நிலையில் சென்னை சைதாப்பேட்டையில் மிக்ஜாம் புயல் காரணமாக காணாமல் போன மரங்களுக்கு ஈடாக ஐநூறு மரங்கள் கொடுக்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகர் வடிவேலு இயக்குநர் மாரி செல்வராஜ் குறித்த விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பேசியுள்ளார். அதில் அரசாங்கம் இன்றைக்கு எவ்வளவோ துயரங்களை சந்திச்சுட்டு வருது. சென்னை புயலை அரசியலாக்கிட்டாங்க. ஆனால் தென் தமிழகத்தில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பை அரசியலாக்க முடியல. ஏன்னா தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது. அதனால டைரக்டர் ஏன் அங்க போனாருன்னு கேக்குறாங்க. அவர் ஊர் அது, பள்ளம் எங்க இருக்கு, மேடு எங்க இருக்குன்னு அவருக்கு தான் தெரியும். என் ஊர்ல வெள்ளம் வந்தால் நான் போகாம வேற யார் போவா? இதுல இன்னொருத்தன் உதயநிதி எதுக்கு அங்க போறாருன்னு சொல்றான். அவர் போனதாலதான் அங்க அடுத்தடுத்து வேலை நடந்தது. இது அரசியல் கிடையாது. நான் அரசியல் பேச விரும்பல. மாரி செல்வராஜ் எதுக்கு வந்தார்னு கேட்கிறாங்களே, அவர் என்ன அமெரிக்காவில் இருந்து வந்திருக்கிறார். அரசை குறை சொல்பவர்கள் சொல்லிட்டே இருக்கட்டும். இவ்வாறு மாரி செல்வராஜ் மீதான விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பேசியுள்ளார் வடிவேலு.